ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இன்றைக்கி உங்ககிட்ட நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் சரித்திரத்தில் இடம் முடிச்ச நாலு முக்கியமான கட்சிகள் எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் தாங்க சொல்ல போகிறேன். நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த கட்சியை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நிறுவியிருக்காரு. இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாக இருந்திருக்குங்க. நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் நிறுவியிருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடம் பிடிச்ச கட்சி அப்படின்னா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாங்க. ஏன்னா சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம லிஸ்ட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்புறம் அதிகமாக நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச கட்சி, அதிக ஆண்டுகள் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் சி என் அண்ணாதுரை நிறுவியிருக்காரு. நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது இந்திய தேசிய காங்கிரஸ். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் மும்பையில் இந்த கட்சியை நிறுவியிருக்காங்க. அதிமுகவுக்கு அப்புறம் திமுகவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை அதிக ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ்.